வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம், ஆற்காடு கிழக்கு ஒன்றியம், திமிரி மேற்கு ஒன்றியம் ஆகிய பகுதிகளில் இன்று பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஆற்காடு நகரத்தின் சார்பாக தலைமை பி என் எஸ் ராஜசேகர் அவர்கள், வரவேற்புரை ஏ வி சரவணன் அவர்கள் மற்றும் ஆற்காடு கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக தலைமை எம் பி சேகர் அவர்கள், வரவேற்புரை எம் வி பாண்டுரங்கன் ஒன்றிய செயலாளர் அவர்கள், திமிரி மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக தலைமை நா. குமார் அவர்கள், வரவேற்புரை கீழ்ப்பாடி ஜே ரமேஷ் திமிரி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
இதுதான் அதனால ஒரு மக்கள் அறிவித்த திட்டங்கள், மகத்தான திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்துட்டு.
இதில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர்.
அவர் திமுக தலைவருடைய ஆட்சி மக்கள் தலைவருடைய ஆட்சி. இந்தியாவிலேயே யாரெல்லாம் மாநில முதலமைச்சர் வட மாநில தளபதி
காந்தி அவர்கள் கலந்து கொண்டு பேருரை நிகழ்த்தினார். இதில் மாநில சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் திரு வினோத் காந்தி அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் அவர்கள் மற்றும் மாவட்ட பிற அணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும்.
சொன்னார். அதுக்கு காரணம் நமது வினோத் காந்தி அவர் மிக தெளிவாக சொன்னார். கட்சி மாறுகிற நம்பிக்கை, அறிவித்த திட்டங்கள், மகத்தான திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்துட்டு. அவர் திமுக தலைவருடைய ஆட்சி மக்கள் தலைவருடைய
அதற்கான பல்வேறு ஆலோசனைகளை அமைச்சர் காந்தி அவர்கள் வழங்கினார்.